பெரிய எதிர்பார்ப்பு. மலேசியாவிலேருந்து வந்திருக்கிறேன், படத்துக்காகவே வந்திருக்கிறேன். நேற்று தான் வந்தேன். ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ நாலு டிக்கெட் வாங்கி வச்சிருக்கிறேன். நாலு ஷோக்குமே டிக்கெட் இருக்குது. படம் செம்ம ஹிட்டாக இருக்கும், கேரண்டிட்டு. இதில் ஒரு சந்தேகமே இல்லை. ஃபிஃப்டி எய்த்து வேறு. ஸோ லோக்கி கண்டிப்பாக நல்லா செதுக்கி இருக்காப்புல படத்தை. ட்ரெய்லரில் வந்து நல்லா ஸ்மூத்தாக ஒரு பெரிய ஹை எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் லோ எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் நல்ல ஒரு மிட் ரேஞ்சில் தான் வைப்பு கொடுத்துருக்கிறாப்புல. ஏன்னா நிறையா படத்தில் வந்து ஓவரான எக்ஸ்ட்ரீமான எக்ஸ்பெக்டேஷன் கொடுத்து படத்தை பார்த்ததுக்கப்புறம் எல்லாரும் டிசப்பாயின்மெண்ட்ஸ் ஆகுது. இந்த படத்தில் ஜீரோ டிசப்பாயின்மெண்ட்ஸாக தான் இருக்குது. எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் வந்து ஒரு மீடியம் லெவலில் தான் வச்சிருக்கிறாங்க. ஸோ படத்தில் கண்டிப்பாக இதோட ஹைப்பு பத்து மடங்கு இருக்கும். ஸோ அதோட வைப்பு கொஞ்சம் வேற மாதிரி தான் இருக்கும். லோகேஷோட படத்தில் வந்து எப்போவுமே ஒரு ஹிண்ட் நிறையா இருக்கும். படத்தில் வந்து அவ்வளோ ஹிண்ட் கொடுத்துருக்குறாங்க. மக்கள் குழம்பி போயிருக்கிறாங்க படம் எப்படி கதை போகும்னு. நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட போவோம், அன்எக்ஸ்பெக்டட் தான் எல்லாம் நடக்கும். ஸோ அந்த அந்த பெர்செப்ஷனில் தான் நானும் போகிறேன். ஸோ ஒரு zero mind, no no expectation, படம் நல்லா இருக்கும், அவ்வளோதான்.
நான் எதிர்பார்ப்பு எதுவுமே இல்லைண்ணே. தலைவர் ஸ்கிரீனுக்கு வந்தாலே போதும், அவ்வளவுதான். அதுக்காக தான் வந்திருக்கிறோம். நான் நான் திரும்பி சொல்றேன், நான் எதுவுமே எதிர்பார்க்கல. நான் எதிர்பார்க்கறதெல்லாம் தலைவர் ஸ்கிரீனுக்கு வரணும், நான் சந்தோஷமா தம்பிங்களோடையும் அண்ணன்களோடையும் செம்மையா இருக்கணும்.
ஆமாம் ஆமாங்க, ரொம்ப எதிர்பார்ப்போட வந்திருக்கோம்.
மலேசியாலேருந்து வந்திருக்கோண்ணே.
மலேசியாலேருந்து வந்து.
படம் நல்லா இருக்கணும், கண்டிப்பா நல்லா தான் இருக்கும். எதிர்பார்ப்புல ஒன்றும் இல்லை, தலைவர் பார்த்தாலே போதும், அந்த சந்தோஷமே பெருசு எங்களுக்கு.
ஆ, நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு. படம் நல்லா சூப்பரா இருக்கும்.
ஓ, ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. ஓ, மலேசியால இருந்து வந்திருக்கோம். ஆ, ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு படம் பார்க்க. ஐம்பது வருஷம் எத்தனையோ டெக்கட்ஸை தாண்டி தாண்டி எத்தனையோ ஹீரோ எல்லாம் தாண்டி அவர் இன்னும் ஹீரோவா இத்தனை க்ரோர் பட படத்துக்கு பட்ஜெட்டோட எல்லாம் நடிக்கிறார். ஸோ இது ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. ட்ரெய்லர், பாட்டு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த அஹ், லோகேஷ் கனகராஜோட இணைந்து செய்யறது அது ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடினது நல்லா இருந்துச்சு. பூஜா, ஷோபின் ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடி இருந்தாங்க. அவர் கூலியா இருந்தவர்ல, சோ அது ரொம்ப இன்னும் இமோஷனலா இருக்கு அவருக்கு. ஆ, நல்லா இருக்கு.
கூலி செலிப்ரேஷன் மதுரையிலேருந்து வந்திருக்கேன் நான். ஆமாம், எல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர சொல்லியிருக்காங்க சென்னையில், சென்னைக்கு. ஆமாம், படம் வந்து ரொம்ப பாஷாவோட பயங்கரமாக இருக்குன்னு நினைக்கிறேன், எதிர்பார்க்குறேன் நான். சூப்பராக இருக்கும் படம், பயங்கரமாக இருக்குது. தெறிக்க விடலாமா அந்த மாதிரி இருக்குது. ஆ என்ன சார், சூப்பராக இருக்குது. டைலாக் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஆமாம் ஆமாம். நான் வந்து பதினஞ்சு வயசுலேருந்து ரஜினி ரசிகர்கள். ஆமாம், ரஜினியாகவே வாழ்ந்துக்கிட்டே இருக்கேன் நான். மதுரையில் நான் ஒரு டான்ஸர். ஆமாம், என் பேர் வந்து ரஜினி சுந்தர். இப்போ சென்னைக்கு வந்து தலைவர் படம் பார்க்குறக்காண்டி வந்திருக்கேன் நான், ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருக்கேன் நான். ஆனால் சிறப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். நூறு நாள் நூற்றம்பது நாள் ஓடும் இந்த படம், ஓடும், சிறப்பாக இருக்கும். எல்லா ரசிகருக்கும் பிடிக்கிற மாதிரி இந்த படம் அமைஞ்சிருக்கு.
சார், தலைவர் படம் நல்லா இருக்கும், கண்டிப்பாக பார்ப்போம். அதுங்க கூலி டைட்டில் முன்ன நடித்த படம் தீன்னு ஒரு படம் அஹ் தலைவரோடது, அது அதோட கண்டினியூவேஷன் தான் இதுன்னு சொல்கிறாங்க. பட் நல்லா தான் இருக்கும். ஆ ட்ரெய்லர்லாம் செம்ம வைவாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. ஃபுல் ஆக்ஷன் படம் தான். ஆமாம் ஆமாம், பவர்ஃபுல். ஆ அவர் எப்போ ஆக்ஷன் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும், எந்த ரோல் பண்ணாலும் நல்லா இருக்கும். ஆக்ஷன் ரொம்ப நல்லா இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் டவுட்டே இல்லை. செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, பெஸ்ட்டு. ஆ ஃபஸ்ட்டே ஃபஸ்ட் ஷோ தான் எப்போவுமே. ஆ, ஒரு இருபது வருஷம். மியூசிக் ரொம்ப நல்லா இருக்கு. அனிருத் மியூசிக் என்ன குறைச்சலே இல்லை, ரொம்ப நல்லா இருக்கும். பிரமாதம், அட்டாசம்.